மச்சான், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
சொன்னா தானே தெரியும்.
டேய், அடுத்த வருஷத்துலேருந்து பள்ளிக்கூட டைம் மரமணத்தாலும் கூட்டுறாங்களாம்டா.
அரை மணி நேரம்
ஓ, என்ன சூப்பரா,
சூப்பர். அரை மணி நேரம் கூட்டினா எல்லா பாடத்துலையும் 10 நிமிஷம் கூடும், நல்லா படிக்கலாம்.
நல்லா படிக்கலாமா? டேய், நீ நார்மலாகவே பள்ளிக்கூடம் வந்து படிக்காத ஆளுடா. இதெல்லாம் 10 நிமிஷம் கூட்டினா போல என்னத்தை படிக்க போறாய்?
படிக்கலாம் மச்சான், படிக்கலாம்டா.
படிக்கலாமா?
ஆ
டேய், போன டேர்ம் உனக்கு 9 வாரம் ஃபெயிலாண்டா வந்தது. அப்புறம் என்ன
ஃபெயில் இல்லை, ஃபெயில்ண்டா எஃப். எனக்கு டபுள்யூ வந்தது. டபுள்யூண்டா வீக். எல்லா பாடத்துலையும் வீக்காக இருக்கிறேன்னா 5 மார்க்ஸ் எடுக்கிறேன்னா படித்து 95 எடுத்து ஏ எடுக்கலாம்னு அர்த்தம் அதுக்கு.
இந்த சும்மா கதை கட்டாத, நீ உண்மையை சொல்லு, ஏன் சந்தோஷப்படுறாய்?
ஆறாமலே ஆறாமலே
டேய், என்னடா ஆறாமலே?
விண்ணத்தான் வருவாய பார்த்து நீங்க.
ஓ
அதில் வார திருசா மாதிரி தான் எங்களோட இங்கிலீஷ் டீச்சர் ஜெசி மிஸ்.
ஓ மின்னடா.
ஓமா, மிஸ்ஸோட இன்னொரு 10 நிமிஷம் கூட அளவலாவலாம்.
டேய், என்னடா ஆறாமலே என்றா அளவலா என்னடா விளங்கல எனக்கு.
அளவலாவுதல், அளவலாவுதல் என்று சொன்னா உரையாடுதல், கதைத்தல், பேசுதல் என்று அர்த்தம். தமிழ் செம்மொழி.
தமிழ். டேய், தமிழுக்கு என்ன ரிசல்ட் உனக்கு வந்தது?
அது வீக் தான்டா.
அடே, வீக்கில் ஃபெயிலடா, 35 எடுத்தா ஃபெயிலடா.
ஃபெயில் என்றா எஃப், எஃப் வேற இல்லை எனக்கு. டபிள்யூ தான் போட்டோங்க. டபிள்யூ வீக்.
ஓ, நீ அப்போ அப்படி வர நினச்சி கொண்டிருக்காய். நீ ஆள் என்ன?
ஆறாமலே ஆறாமலே.
எங்க தெரிகிறான்? டேய் இவா,
சார்.
நீ ஏன்ல படிக்கிறாய்?
Ah
உனக்கு என்ன பேர்?
டின் 009 sir.
என்னடாப்பா இண்டெக்ஸ் நம்பர் மாதிரி இருக்கு.
இது டிக்டாக் ஐடி பார்க்குறேன் இல்லையா?
தம்பி, பள்ளிக்கூடத்தில் இந்த டிக்டாக் ஐடி, ஃபேஸ்புக் ஐடி பேர்கள் வச்சு சொல்லக்கூடாது.
ஆ சரி சரி சரியா.
அப்பா அம்மா வச்ச பேரை வச்சு தான் சொல்லணும். உனக்கு அப்பா அம்மா வச்ச பேர் என்ன?
தினேஷ்குமார்.
தினேஷ்குமாரை தான் டின்னு சொல்லி கொண்டு தெரியுறீங்க.
ஆள் எவ்வளோ பேர் தினேஷ்குமார் டின் 009 எவ்வளோ நல்லா இருக்கு
தம்பி, பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வந்துக்கிறியா, டிக்டாக் சேர்த்து வந்துக்கிறியா?
சார்.
ஆ, நான் உன்னை பார்த்துன்னு வரேன். உன்னை நடவடிக்கை சரியில்லை. பள்ளிக்கூடம் முடிஞ்ச அப்புறம் அந்த பள்ளிக்கூட புள்ள அந்த பிள்ளைக்கு பின்னால போறாய், பிள்ளைக்கு பின்னால வாராய், டியூஷனுக்கு போறாய், டியூஷனுக்கு வாராய். அந்த பிள்ளைய வீட்டுக்கு முன்னாலேயே வந்து ஒரு குத்தியை போட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப இவங்க உங்க வாழ்க்கையை பற்றி யோசிக்கிற இல்லையா? அது படிக்கிற புள்ள, அது படிச்சு நாளை கேம்பஸ் போய் அது நல்லா வந்துடும். உங்க வாழ்க்கையை பற்றி தான் யோசிங்க.
எந்த வாழ்க்கையை பற்றி தான் சார் யோசிக்கிறேன்.
என்ன யோசனை உங்க வாழ்க்கையை பற்றி?
ஆமாம் சார், நீங்கள் வந்து இப்படி பார்க்குறீங்க, இப்படி பார்க்கக்கூடாது. அப்படியே தூர நோக்கில் பாருங்க.
ஓ, அப்படி என்ன நீங்க தூர நோக்கில் பாக்குறீங்க?
ஓ, நான் வந்து சார் உங்களோட காலத்து படம் வந்து பார்த்தேன் நான், சூரிய வம்சம்.
அது நாங்க எங்க காலத்துல நாங்களே பார்க்கலையே.
அதில் ஒரு நல்ல பாட்டு ஒன்று இருக்கு, நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது. அதுக்காக கேட்டிருக்கீங்க.
ஓ
அதே மாதிரி நான் அந்த படத்தில் சரத்குமார் தேவயானியை படிக்க வச்சு கலெக்டர் ஆக்கிடுவார்.
ஓ
ஓ, அதே மாதிரி நானும் அவ படிக்க வச்சு கலெக்டர் ஆக்கி நான் 4 பஸ் வாங்கி ஓடுவேன் சார்.
அதுக்காக தான் நீ வந்து அந்த புள்ள டியூஷனுக்கு போய்க்க வரையக்க, ஸ்கூலுக்கு போய்க்க வரையக்க, வீட்டுக்கு முன்னால இருக்கிற அவைய தேவையானி ஆக்குறதுக்கு.
ஓ ஓ, தேவயானி ஆக்குவோம், கலெக்டர் ஆகும்.
ஆ, உங்களுக்கெல்லாம் அடி இல்லாத குறையிறா உங்களுக்கு.
<laughs> இது என்ன சார் இது?
கேன் தெரியலையா?
<laughs> கேனா இதெல்லாம் கொண்டு வாரீங்களா சார்? எங்களை என்ன 90s kids நினைச்சிங்களா? Gen Z sir, 90s kids தான் அடியை வாங்கிட்டு பேசாம போவாங்க. நாங்கள் அப்படி இல்லை, தெரியும் தானே. ஹியூமன் ரைட்ஸ் போவோம், போலீஸ் போவோம், கோர்ட்ஸ் போவோம், மேலா கட்ட அப்பா அம்மா கூட்டிகிட்டு வருவோம், தெரியும் தானே. இப்போ ஒரு சாம்பிள் பார்க்குறீங்களா?
சாம்பிளா?
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இவர் எங்களோட மேத்ஸ் சார். இவர் வந்து தடி வச்சு என்னை கொல்ல பார்க்குறாரு.
கொல்ல பாக்குறேன்.
ஆ இப்படி இவரை பார்த்து வச்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதான்டா பள்ளிக்கூடத்துல மாஸ்டர்கிட்ட அடி வேண்டாம கடைசியா வெளியே போய் போலீஸ்காரன்ட்ட அடி வேண்ட போறீங்களா நீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வன்மத்தை கக்கி இவர் வந்து எங்களை
டேய் ஃப்ரெண்ட்ஸ், பைத்தியக்காரன் நாங்களே இவன் தான் சொல்றான்னு கேட்டு கொண்டு இருக்கிறீங்களா லூசங்களா? இந்த டீச்சர்ஸ் மாதிரிக்கு சம்பளத்தை கூட்டுவாங்களா? ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று போட்டால் தான் சரி.
மாசம் என்ன மாசம் அவங்க பார்க்குற வேலை என்ன அரசாங்கம் நடத்துறாங்க? பள்ளிக்கு டைம் அரை மணி நேரத்தை கூட்ட போறாங்க. ஏற்கனவே நாங்கள் இவ்வளவு நேரம் எத்தனை மணி நேரம் மினக்கிறோம் உங்களோட. அரை மணி நேரம் கூட வீடு வாசல் போகிறோம் இல்லையா? நேரம் ஒன்றத்துக்கு எழும்பி என்ன மாஸ்டர்
ஓ மாஸ்டர், எல்லாருக்கும் பிரச்சனை மாஸ்டர், கவலைப்படாங்க. சிம்பிள் பிரச்சனை. என்ன தெரியும் உங்களுக்கு பெரிய பிரச்சனை.
இது?
ஏன்னா பார்க்குறேன், 1:30 பள்ளிக்கூடம் முடியுதுன்னா 1:20க்கே மோட்டார் சைக்கிள் பார்க்கக்குள்ள பூந்துருவீங்க. மோட்டார் சைக்கிளை மெல்ல மெல்ல உருட்டி கொண்டு வந்து ஆஃபீஸ் வாசலில் விட்டுட்டு சரியா 1:30க்கு சைனை வச்சுட்டு வீட்டை ஓடிடுவீங்க.
டைமிங் மாஸ்டர் சரியாக வந்தேன்னா அந்த 1:29க்கு இப்போ சைன் பண்ணால் நாங்கள் வெளியே போயிடும்.
ஆ
அதுக்கு மேலே இவங்க கூட நிற்கிறேன். ஏற்கனவே 40 நிமிஷம் கிட்ட அந்த தலை அடிக்கிறேன் கூட.
மாஸ்டர் சமாளிக்கலாம் மாஸ்டர், சின்ன பிரச்சனை மாஸ்டர் இதெல்லாம்.
என்ன மாஸ்டர் சமாளிக்கிறேன்
எனக்கு 10 நிமிஷம் என்ன 10 மணி நேரம் கூட்டினாலும் நான் சமாளிப்பேன் மாஸ்டர்.
போங்க மாஸ்டர். என்ன மாஸ்டர் இவங்க கூட என்ன நல்லா கழிக்கிறேன் நான் வச்சு
சின்ன பிரச்சனை மாஸ்டர் இதெல்லாம். நீங்க ஏன் எவ்வளோ கணக்கை யோசிக்கிறீங்க? நான் எவ்வளோ 40 நிமிஷத்தையுமே இப்படி தான் போக காட்டிக்கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு நான் சின்ன டெமோ ஒன்று காட்டுறேனே, போறோங்களா?
அப்படின்றீங்களா?
டெமோ காட்டுறேன்.
சரி மாஸ்டர் மாமா.
தம்பிங்க வா பாருங்களா. இப்போ
ம் Morning
Sir morning sir. Morning sir.
மார்னிங்கா தம்பி? மார்னிங்னு சொல்லக்கூடாது,
ஏன் சார் இப்போ 11 மணி ஆச்சு சார்.
டிசிப்ளின் தம்பி முக்கியம். குட் மார்னிங் சொல்லணும். மார்னிங்னா என்ன மார்னிங் எடுக்கிற? பேட் மார்னிங் பேரும் குட் மார்னிங் பேர். நீ என்ன சொல்ற?
நான் குட் மார்னிங் சொல்கிறேன் சார்.
அப்ப குட் மார்னிங் சொல்ல வேண்டியானே தம்பி.
Good morning sir.
டிசிப்ளின் முக்கியம் தம்பி. தம்பி அங்க பள்ளிக்கூடம் வந்து டிசிப்ளினுக்கு பேர் போன பள்ளிக்கூடம் சொல்லிக்க உனக்கு குட் சொல்றது உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமாம் சார்.
உனக்கு என்ன அதுல பெரிய கஷ்டமா இருக்கா உனக்கு?
ஸ்டைலாக இருக்கட்டும் சார்.
ஸ்டைல் டிப்பன் கேனால தம்பி, நான் சொல்லிட்டேன், பள்ளிக்கூடம் வந்து டிசிப்ளினுக்கு பேர் போன பள்ளிக்கூடம் தானே. படிப்பெல்லாம் முக்கியம் இல்லை, பழக்க வழக்கம் தான் முக்கியம். படிப்பை ரிசல்ட்ஸ் எதாவது வந்திருக்கா பள்ளிக்கூடத்துல? ரிசல்ட்ஸ் தேவையில்லை எங்களுக்கு, பழக்க வழக்கம் தான் முக்கியம். ஒரு பழக்க வழக்கமான ஒரு ஒரு டீசென்டான ஒரு பிரஜையை வந்து நாட்டுக்குள்ள அனுப்புறதா எங்களோட பள்ளிக்கூடத்துல வேலை. சரிண்ணே? இது என்ன இது அசகு வெட்டு இங்கே கீழே வரைக்கும் கீழே இறங்கி இருக்கு, மேலே வர வேணும்.
சார் எங்கே சார்? இங்கேயா?
அங்கே இடிப்பணிப்ப தம்பி. இது என்ன தலைவட்டு ஜெமினி கணேசனா நீ? வடிவா எல்லாம் ஃபுல்லா அடிச்சு எடுக்க வேணும் தானே. பார்க்கறதுக்கு வந்து அப்ப கோபமா இருக்க வேணும், சும்மா அப்படி தெரியக்கூடாது.
இப்போவே அப்படி தான் சார் இருக்கு.
அதை விட அப்ப கோப்பையா இருக்க வேணும். இது என்ன ஷர்ட்? ஷர்ட் படி, ஷர்ட் அப்படி
இப்போ கூப்பிட்டு நீங்கள் சார் பட்ட பாஞ்சு ஓடி வந்த நான்.
பாஞ்சோடியா இருந்தா ஷர்ட் தம்பி. ஷர்ட் வந்து காரணத்துக்கு கொண்டு வெளியே வரக்கூடாது சரிதானே?
ஓகே சார்.
ஷர்ட்டுட இங்க விளிம்பில் ஒரு கைத்தை கட்டி உள்ளால விட்டு அங்க காலில் கட்டு. என்ன மாதிரி பாஞ்சு ஒழும்பி விழுந்தாலும் வந்து ஷர்ட் உள்ளுக்கே நிக்க வேணும். வெளியே வந்தேன்டா கொல்லுவேன் கொல்லுவேன் சொல்லிட்டேன் சரிதானே? இது என்ன ஷூ?
ஷூ வந்து அயன் பண்ணியா?
சார் மலைக்குள்ள வந்து சார் அயன்டா
போலீஸ் பண்ணியா?
அது மலைக்கு வந்து சார் அதான் மண்ணில் அடிச்சு போட்டு.
மழைக்கு வந்த நம்ம மழைக்குள்ள வரனா ஃபுல்லா ஃபுல்லா இதுக்கு ஃபுல்லா ரெயின் கோட் ஆட்டி ஷூவுக்கு ரெயின் கோட்டை படிச்சு சுத்தி காட்டிட்டு வா. மழையோ வெயிலோ என்ன காலில் காயம் வந்தாலும் காலையை கலட்டினா கூட ஷூவோட தான் வரணும்.
என்ன சார் இப்போ ரெயின் கோட் போட்டு வந்தாலும் உடம்பு நனையுது.
அம்பே டிசிப்ளின் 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 தான் முக்கியம்.
Okay sir.
Discipline தான் முக்கியம். திருப்பி காயக்கூடாது. மாசம் காய்க்க திருப்பி காய்க்க கூடாது. திருப்பி காய்க்க கூடாது. போ ஆஃபீஸ் போ போடா.
மாஸ்டர் வெள்ளடிக்கும்
ஆமா பாத்தீங்களா மாஸ்டர் முடிஞ்சு 10 நிமிஷம் முடிஞ்சு பாத்தீங்களா?
இப்படிதான்.
இப்படித்தான் மாசம் கடத்துறது. நான் வந்து 40 நிமிஷத்தை எப்படி தான் கடத்துறேன்.
என்ன மாஸ்டர் சொல்றீங்க?
நீங்க வந்து சும்மா ஒன்று செய்யுங்க முறை ஒன்று ஒரு காட்டுங்க ஒன்று என்னொன்று
எல்லாருக்கும் எல்லாம் போல. ஆமே வா.
சார்
என்ன சார் குட் மார்னிங் சொல்லல?
Good morning sir.
ஆ good morning சொல்ல வேணும் மாஸ்டர். இவங்க எல்லாம் சரியாக இருக்க மாதிரி மாஸ்டர்.
சரியா ஏதாவது ஒன்று புடிங்க மாஸ்டர்.
ஓகே மார்னிங். டேய் எங்க உடம்பு? ஆ என்ன உடம்பு இதா?
டயட் இருக்கிறேன் சார்.
டேய் பள்ளிக்கு படிக்கிறது என்ன டேய்டா? எங்க பள்ளிக்கு படிக்க பிடிக்கணும்? மிலிட்ரியில் வேலை செய்யற மாதிரி சும்மா ஷிஃப்டாக இருக்கணும். பார்க்க சும்மா ஒரு இதாக ஆம்பளையாக இருக்கணும். என்ன உடம்பு?
Discipline discipline discipline.
ஆ discipline discipline முக்கியம். ஆ வந்தோம் குட் மார்னிங் சொல்கிறா இல்லை? ஆ உடம்பு இப்படி இருக்கு என்னடா நீங்க? டிசிப்ளின் முக்கியம். நாங்க டிசிப்ளின் இருப்பியா நீ? சரியா போல.
Super master. நீங்க வந்து இனி 10 நிமிஷம் என்ன, அரை மணித்தியாலம் என்ன, அரை நாள் கூட்டினா கூட நீங்க சமாளிப்பீங்க.
சூப்பர் சூப்பர்
அவ்வளோதான் மாஸ்டர். சும்மா.
பாய்ஸ், கொஞ்ச நாள்ல சோஷியல் வரப்போகுது.
சொல்லுங்க சார். ம்
சோஷியலில் நாங்கள் டான்ஸ் ப்ரோக்ராம் செய்ய போகிறோம்.
Okay
ஒரு ஸ்கூல்லேயே செய்யாத மாதிரி ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நாங்கள் இந்த முறை செய்ய போகிறோம்.
okay
அதுக்காக நான் இரவு போலெல்லாம் யோசிச்சு சில ஸ்டெப்ஸ்கள் பழகி வச்சுக்கிறேன். அதை நான் உங்களை பழகி தர போகிறேன். சரியா?
sir.
ம் சொல்லுங்க சார்.
எப்படி எங்கட ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்குமா சார்?
இல்லை இல்லை, அது கொஞ்சம் கஷ்டம், சரியான கஷ்டமானது. ஆனால் நான் கொஞ்சம் ஈஸியாக சொல்லித்தரேன். நான் அந்த படிப்பையும் உங்களுக்கு ஈஸியாக பழங்குறது.
ஓம் சார், ஓம் சார்.
ஆ ரைட். அதே மாதிரி நான் சொல்லித்தரேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ
சரியா?
கஷ்டமா உள்ளங்கால் வலி சார் எனக்கு.
டேய் முழங்காலம் என்ன நீ ஆடித்தான் ஆகணும். சோஷியல் எங்கிற ஒரு பிளான் இருக்குது.
மச்சான் ஆடும் ஆடும் ஆடும்டா.
ஆடுவோம் சார், ஆடுவோம் சார். நீங்கள் சொல்லிதாங்க சார், நாங்கள் ஆடுவோம் சார்.
ரைட், அப்படி கான்ஃபிடண்டாக இருக்கணும். ரைட், ஓகே. இருக்கு. நம்ம ஸ்டெப் என்னென்னு காட்டணும்.
ஓகே ஓகே
முதல்ல என்ன செய்யணும்னா 1 2 1 2.
ம்
சரியா?
ஆ ஆ
ரைட், ஓகே. இது முதலாவது ஸ்டெப்.
சார். அவ 3 4 அங்க சார்.
3 4 இங்கே 1 2 நீங்கள் வரையில அப்படியே இந்த கால் வந்து 3 4ன்னு பின்னுக்கு வரும்.
ஆ
ஆ ஆ அப்படி
அப்போ இங்கே வரைக்கும் இந்த 3 வரும். 3 4
சார் இந்த ஸ்டெப்
இது வருது. இதே எப்படி தெரியும்?
ஆ தெரியும் சார், தெரியும் சார், எனக்கு தெரியும் தானே சார் உங்களை பற்றி. ஆ
தெரிஞ்சிருக்கேனே. அதே மாதிரி அதெல்லாம் பழைய ஸ்டெப், அதில் வராது. அடுத்த ஸ்டெப் வந்து மேலே 1 2 1 2. Right, okay.
எப்படி இப்படி இப்படியா சார்?
இல்லை இப்படியும் இப்படி.
இப்படி சார், இப்படி 1 2 அப்புறம் 1 2 1 2.